முரசொலி நம்முடைய போர்க்கலன், போர்க்கருவி. அதில் வருகின்ற எழுத்துக்கள் நிரந்தரமாக நின்று இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்பதைப் போல அதில் எழுதப்படுகிறவையெல்லாம் நாளைக்கு நமக்கு பயன்பட போகின்ற மிகப்பெரிய படைக்கலன்கள். ஆனால் முரசொலியிலேருந்து என்கிட்ட கட்டுரை கேட்டு வர்றது என்ன சொன்னார் தெரியுமா? அவன் யாரையா ஓன்ட்ட கேட்கறது, எழுதி கொடு, போடலைன்னா வந்து என்கிட்ட சொல்லு. அதாவது எனக்கு இருந்து அப்புறம் அப்பப்போ எழுதிட்டு இருந்தேன். தலைவர் பொறுப்பேற்றவுடன் நிறைய எழுதினேன். இனிமேல் நீரோட்டம் ஓடத் தொடங்கும், நிறைய எழுதுவேன். அதற்கு காரணம், இந்த தலைவர் வந்து இதை தொடங்கி வச்சார், இந்த நூல்களை வெளியிட்டாங்க, என் தம்பி வரவேற்புரை ஆற்றினார், இந்த தலைவர்கள் பெரியவங்களாம் வந்து பேசினாங்க, இவ்வளோ பேர் காத்திருந்து இதுக்கு உற்சாகப்படுத்துறீங்க, என் தம்பிமார்கள்லாம் கூட நின்று ஒரு திருமணம் மாதிரி இவ்வளவு சிறப்பாக இது நடக்கிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட என் கடமை இருக்கிறது. கவிஞர் சொன்னதைப் போல் எழுத்துக்கள் தான் நிரந்தர தன்மை வாய்ந்தவை, அது அவசியம் தேவை. நான் ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். கலைஞர் என்பவர் யார்? கலைஞர் என்பவர் யார்? நம் அண்ணனா, நம் காதலனா, மரியாதையோடு பார்க்கக்கூடிய தலைவரா? அதுக்கெல்லாம் மேலே சாமி. சாமிக்கு மேலே யாரும் கிண்டல் பேசாதீங்க, சாமி கேட்டுக்கும். ஆனால் அவர் கேட்பார், ஏயா இப்படி இருக்கேன்னு கேட்குறாருல, சாமிக்கு மேலே. அவர் இப்போ இல்லை, நீங்கள் தான். திராவிட இயக்க தலைவர்களின் வடிவமாய் பெரியாரின் கொள்கையும் அண்ணா உருவாக்கிய இயக்கத்தில் கலைஞருமாய் வாழ்கிற நீங்கள் தலைவா எங்களை வழிநடத்துங்கள், இந்த நாட்டை காப்பாற்றுங்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னால் என்றைக்கும். நன்றி, வணக்கம்.